Om sakthi. ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதை கண்டு ஓடாதே, நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மற்றவர்கள் மாதிரி நாமும் அப்படியே இருக்க வேண்டும் என்றால் அதில் நீ தோல்வித்தான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு இல்லை. உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகளெல்லாம் எல்லோர் வாழ்விலும் வருவது இயல்பு. அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே. முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவெடுத்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பார்க்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவெடுத்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பார்க்கும் மன பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே. நீ விரும்பும் அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நல்லதே நடக்கும், பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. உன் அம்மா நெருங்கவும் விடமாட்டேன். கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரமில்லை, கவலை வேண்டாம். உன் அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது கொண்ட பக்தியையும் பாசத்தையும் நான் அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு, சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தி இருக்கிறாய். உன்னிடம் உள்ள சிறு குறைகளை நீ கைவிட வேண்டும் என்பதே என் விருப்பம். சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி, முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். ஒழுக்கம் எனும் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழ். நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் தலை காக்கும். எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்துகின்றானோ அவன் வாழ்வில் வெற்றி அடைவான். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்புரிந்தால்தான் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும்.
ஆகவே என்றும் தர்மத்தின் வழியே செல். உன் அம்மா உனக்கு துணையாக என்றும் இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கான நல்ல காலம் வந்து விட்டது. Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி.